ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுக்கு என்ன பண்றாங்க பாருங்க. தன்னுடைய புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு டிரைவர் கூட தொடர்புல இருக்காங்க. ஒரு நாள் தன்னுடைய கணவர் கூட கார்ல போயிட்டு இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டை நான் மீட் பண்றதா சொல்லியிருக்கேன், அதனால நீங்க முதல்ல ஆஃபீஸ்ல இறங்கிக்கிங்க, எனக்கு கார் தேவைப்படுதுன்னு சொன்னோன்னே சரி ஓகே நான் ஆஃபீஸ்ல இறங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் காரை எடுத்துட்டு போகணும்னு சொல்றாரு. அவர் இறங்கினதுக்கு அப்புறமா டிரைவர் உன் புருஷன் இவ்வளவு பேக்கா இருக்கானேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் ஆஃபீஸ்க்குள்ள போக போற நேரத்துல சடனா ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு வராங்க. உடனே போனை கட் பண்ணிட்டு நீ என்ன இங்க பண்ற, உன்னை பார்க்க தான் என்னுடைய மனைவி போயிட்டு இருக்கான்னு சொல்லும்போது இல்லையா அவ எனக்கு கால் பண்ணவே இல்லையேன்னு சொல்றாங்க. உடனே இவர் என்னுடைய மனைவிக்கு கால் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுறாங்க. அட்டன் பண்ணதும் எப்படி இருக்க எங்க இருக்கேன்னு கேட்கறாங்க. இது போல நான் என் ஃப்ரெண்டு கூட வெளியே வந்திருக்கேன், ஆனா என் புருஷன்கிட்ட உன் கூட வெளியே வந்திருக்கதா சொல்லியிருக்கேன், உனக்கு அவர் கால் பண்ணாருன்னா உன் கூட இருக்கிறது போல மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இவர் உடனே அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போறாரு. டிரைவர் கூட இந்த பொண்ணு பேசிட்டு இருக்கிறத பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு அவங்க முன்னாடி போய் நிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. இவன் உன் கூட காலேஜில் படிச்சவங்கிறதால தான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன், இப்பதானே தெரியுது கூட படிச்சவன் இல்லை, சரி ஓகே இதுக்கப்புறம் வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.